வெகு மக்களை வென்றெடுப்பதன் மூலம்தான் நாம் இந்த ஆதிக்க சக்திகளை வீழ்த்த முடியும். ஏனென்றால் அவர்கள் இன்றைக்கு என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்துக்கள் என்று ஒருங்கிணைக்கிறார்கள். இந்துக்கள் என்றால் பிற்படுத்தப்பட்ட மக்- மக்கள் இந்துக்கள் தான், தாழ்த்தப்பட்ட மக்களும் இந்து பட்டியலில் இருப்பவர்கள் தான். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக போராடுகிற இயக்கம் திராவிட இயக்கம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகளுக்காக போராடுகிற இயக்கம் திராவிட இயக்கம். எனவே இந்துக்களுக்காக போராடக்கூடிய அசல் இயக்கம் திராவிட இயக்கம் தான். இந்துக்களுக்கு எதிரான இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ் இயக்கம், இந்துக்களுக்கு எதிரான இயக்கம் தான் இந்துத்துவ இயக்கம். இந்த உண்மை இந்த இந்து மக்களிடம் போய் நாம் சொல்ல வேண்டும், இந்த வெகு மக்களிடம் போய் நாம் சொல்ல வேண்டும். இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவானவர் யார், எதிரானவர் யார்? தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் கோயில் கருவறைக்குள் போய் அங்கேயும் அவர்களுக்கான உரிமை வேண்டும் என்று போராடுபவர் யார், மறுப்பவர் யார்? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சட்டத்தை போட்டது யார், அதை கூடாது என்று தடுப்பது யார்? இதையெல்லாம் நாம் மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆக சமூக நீதிக்கு எதிரானவர்களை அம்பலப்படுத்துவோம், சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நம்முடைய நிலைப்பாட்டை எடுத்துச் சொல்வோம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.